கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து காலங்களிலும் இயேசுவை சந்தித்தவர்கள் என்ற தலைப்பிலே சில வேத பகுதிகளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பதாம் வசனம் வரை உள்ள பகுதி. ஆம், ஏரோது என்ற ஒரு மன்னன் கலிலேயா தேசத்துக்கு அதிபதி. அவன் இயேசுவை காண வேண்டும் என்று நீண்ட நாட்களாக விரும்பினான். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் தன் சகோதரன் மனைவியை தனக்கு சொந்தமாக்கி கொண்டதுனால யோவான் ஸ்நானகன் என்ற பரிசுத்தவானால் கடிந்து கொள்ளப்பட்ட போது யோவான் ஸ்நானகனை சிரச்சேதம் பண்ணி வித்தவன். பிறன் மனைவியை கைப்பற்றி உபச்சாரம் செய்தவன் மட்டுமல்ல, ஒரு கொலைபாதகன். அப்படிப்பட்டவன் இயேசுவை குறித்து அநேக காரியங்களை கேள்விப்பட்டிருக்கின்றான். இயேசு எங்கே இருந்தார்? அந்த தேசத்துக்கும் யூதேயாவுக்கும் போக்குவரத்துமாக இருந்தார். தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளுக்கு போனார். அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜ்யங்களுக்குள்ளேயே தேவகுமாரன் ஊழியம் செய்து வந்தார். அவரை குறித்து அநேக காரியங்களை அவன் கேள்விப்பட்டிருந்தபடியினாலும் அவரால் செய்யப்படும் அடையாளங்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பினதினாலும் அவரை பார்க்க விரும்பினான். ஆனால் ஏனோ சமயமே அமையவில்லை. ஒரு ராஜா தன்னுடைய தேசத்திலே உலாவுகிற ஒருவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் பார்க்க முடியுமா, முடியாதா? ஒன்று, அவர் இருக்கும் இடத்துக்கு அவன் சென்றிருக்கலாம், அவரை அழைத்து வர சொல்லி சேவகரை அனுப்பியிருக்கலாம், அல்லது கைது செய்து கொண்டு வருவதற்கும் ஆணையிட்டிருக்கலாம். ஆனால் இவனுக்கு ஆசை இருந்தது, ஒரு நாளும் அவன் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. யோவான் ஸ்நானகனே அவன் கொலை செய்த பின்பு தேவகுமாரன் அநேக ஊழியங்களை செய்தார். பலத்த செய்கைகள் அவரிடத்திலிருந்து வெளிப்பட்டது. எனவே யோவான் ஸ்நானகன் உயிர் தெழுந்தான் என்று ஏரோது சொல்லிக் கொண்டான். தனக்குத்தானே அவரை குறித்து பேசிக்கொண்டான், கேள்விப்பட்டான். ஆனால் ஒரு நாளும் அவரை பார்க்க வேண்டும் என்று ஒரு அடி கூட அவன் முன்னே எடுத்து வைக்கவில்லை. இன்னைக்கு நம்மள அநேகம் பேரு இந்த லெந்து காலங்களிலே வேதாகமத்தை நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய ஜெபம் பண்ண வேண்டும், ஆவிக்குரிய வல்லமைகளை அடைய வேண்டும், எப்படியாகிலும் நான் ஜெபிக்கிற அந்த காரியத்தை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் விரும்பி பல தீர்மானங்களை எடுக்கிறோம். ஆனால் உங்களை வேதாகமத்தை வாசிக்க விடாதபடிக்கு தடை செய்வது எது? நீங்கள் ஜெபிக்க விடாதபடிக்கு உங்களை தடை செய்வது எது? எதுவும் இல்லை. விரும்புகிறோம், ஆனால் அடைவதற்கு ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைப்பதில்லை. தேவகுமாரனை நோக்கி ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வைப்போம், எடுத்து வச்சா தான் அவரை காண முடியும். இந்த ஏரோது என்ற மன்னன் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கல, அதனால அவரை காணும் பாக்கியம் கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. எப்படி? தேவகுமாரன் கட்டப்பட்டவராக அவருக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். பிலாத்து என்ற மன்னனிடத்திலே அவர் நின்றபோது இவர் கலிலேயனா என்று விசாரித்து அந்நாட்களிலே எருசலேமுக்கு வந்திருந்த ஏரோதினிடத்திலே அவரை கட்டுண்டவராக அனுப்பினான். தன்னுடைய பொறுப்பை செய்யாமல் வேறொருவரிடத்திலே கழட்டி விடுகிற அந்த வேலையை செய்தான். அது மட்டுமல்ல, பிலாத்தும் ஏரோதும் அதற்கு முன்பே விரோதியாக இருந்தார்கள். இப்பொழுது உங்க தேசத்துக்காரன் ஒருவனை நான் நியாயந்திருக்காமல் உங்களிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்பதை சிம்பாலிக்காக அவன் செய்து அதன் மூலமாக அவர்கள் இருவரும் நண்பர்களானார்களாம். தேவகுமாரன் சமாதானக்காரனர், இவர் நிமித்தம் அவர்கள் நண்பர்களாக மாறிவிட்டார்கள் என்று வாசிக்கின்றோம். இங்கே தேவகுமாரன் இயேசு கட்டப்பட்டவராக ஏரோதின் முன்னாலே நிற்கின்றான். அவன் அவரை கண்டவுடனே சந்தோஷப்பட்டு அநேக காரியங்களை குறித்து அவரிடத்தை வினாவினான். ஆனால் அவரோ அவனுக்கு ஒரு உத்தரவும் சொல்லவில்லை. அப்படியானால் நான் யாரிடத்தை கேள்வி கேட்கிறேன்? நான் என்ன அதிகாரம் உடையவன்? இங்கே கூடி வந்திருக்கிறவர்கள் என்ன நோக்கத்தோடு அவரை கொண்டு வந்திருக்கிறார்கள்? இது எதையும் குறித்து அவன் சிந்திக்கவில்லை. சிந்திக்கும்படிக்கு கர்த்தர் அவனுக்கு நேரம் கொடுக்கிறார். கடைசி வரை அவன் சிந்திக்கவில்லை. அவரோ மாறுத்தரம் ஒன்றுமே சொல்லவில்லை. ஏனென்றால் எவன் மேல் கிருபையா இருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் கிருபையாயிருப்பார். எவனை கடினப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துவார். பாவிகளை நேசிக்கிற தெய்வம் கடைசி வரை மனம் திரும்பாமல் எதிர்த்து நிற்கிறவர்களை கைவிட்டுத்தான் போவார். ஏரோது அவரை சோதிக்கும்படிக்கு அநேக கேள்விகளை கேட்டான். ஆனால் உருப்படியான கேள்வி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவினிடத்தை கேட்கத்தக்க உருப்படியான கேள்வி என்ன? யார் அந்த கேள்வியை கேட்டார்? லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை நாம் தேவனிடத்திலே கேட்டிருக்கின்றோமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே சிறைச்சாலைக்காரன் அப்போஸ்தலரின் பாதத்திலே விழுந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருக்கும் போது சிறையின் அஸ்திபாரம் குலுங்கத்தக்கதாக ஒரு அற்புதம் நடந்தது. எல்லாருடைய கட்டுக்களும் தளர்ந்து அவர்கள் விடுதலையானார்கள். சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து எழுந்து, எப்படி விடுதலையானீர்கள்? ஏன் இந்த சிறைச்சாலை அதிர்ந்தது? இதெல்லாம் பற்றி விசாரிக்கல. அவன் ஒரே கேள்விதான் கேட்கிறான். மற்ற கேள்விகள் எல்லாம் கேட்டு என்ன ஆக போகிறது? அது எப்படி நடந்தது என்பதை மற்றவர்கள் சொல்வார்கள். ஆனால் அப்போஸ்தலர் வாயிலிருந்து ஒன்று வேண்டும். ஆண்டவர் மாதிரி ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆம், ஆண்டவர் நியாயசாஸ்திரி கேட்டபடியே நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் கேட்டிருக்கின்றோமா? இந்த கேள்வியை ஏரோது கேட்டிருந்தான் என்றால் ஆண்டவர் வாயை திறந்து அவனுக்கு பதிலளித்திருப்பார். ஆனால் ஏரோது கேட்கவில்லை. தன்னை குறித்து அவருக்கு தெரியாது என்று நினைத்தானா? தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்த நினைத்தானா? என்ன காரியத்தினாலேயோ அவன் தன்னை குறித்து அறிந்திருந்தும் தேவகுமாரனிடத்திலே தன்னுடைய ரட்சிப்பை குறித்து கேட்கவில்லை. அவர் யாரென்று தெரியாது. அது அவர் பூமியில இருக்கும் வரை ஒருவனும் அவர் யாரென்று முழுமையாய் அறிந்து கொள்ளவில்லை. முகமுகமாய் அவர் நிற்கும் போதாவது அவரை குறித்தும் அவருடைய போதகத்தை குறித்தும் நீர் என்ன சொல்ல விரும்புகிறீர் இந்த உலகத்திற்கு என்று கூட கேட்டிருக்கலாம்.
ஆனால் அவன் வேறு வேறு காரியங்களை குறித்து, அநேக காரியங்களை குறித்து அவரிடத்திலே வினாவினான். ஒரு கேள்வியாவது, ஆண்டவரே, நான் கொலைபாதகன், நான் உபச்சாரக்காரன், நான் என்ன செய்தால் பரலோகத்துக்கு போக முடியும்? அதை கேட்டிருந்தான் என்றால் அவனுடைய வாழ்க்கை மாறியிருக்கும். முன்னாலே நிற்கிறவர் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர் என்பதை அறியாமல் அவரிடத்திலே பதில் பெற முயற்சிக்கின்றான். ஆண்டவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. கடைசியாக அவரை பரியாசம் பண்ணி மினுக்கான வஸ்திரத்தை உடுத்தி அவரை அனுப்பி வைத்தான். அப்படியானால் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, நியாயத்தை சொல்லி தீர்ப்பு செய்யவும் இல்லை. கடைசி வரை பாவியாகவே அவன் இருந்து விட்டான். பிலாத்து கூட இயேசு கிறிஸ்து நீதிபரர் என்பதை அறிந்து அவருக்காக வாதாடினான். ராயனுக்கு சிநேகிதன் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்தான். இந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்சாட்சியும் சொல்லவில்லை. அவரை அப்படியே கட்டுண்டவராக பிலாத்தனிடத்தில் அனுப்பி வைத்தான். நிறைய சமயத்துல தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பு நம்ம முன்னால இருந்தும் நிறைய பேர் ஏற்றுக்கொள்வதில்லை. தன்னை பாவி என்று உணர்வதில்லை. தேவகுமாருக்கு முன்னால் தான் நிற்கிறாங்க, ஆனாலும் அவருடைய பிரசன்னத்தை உணர்வதில்லை. இந்த ஏரோது கடைசி வரை அவருடைய பார்வையிலே தன்னை யார் என்று உணரவில்லை. அதனால ஒரு நல்ல வாய்ப்பு இருந்தும் அதை இழந்து போனான். சிலுவையில் தொங்கிய கள்ளர்களுக்கும் அப்படி வாய்ப்பு கிடைத்தது. தேவகுமாரன் அருகாமையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படியும் அவரை ஏற்றுக்கொள்ளும் கிருபை ஒருவனுக்குத்தான் கிடைத்தது. அவன் சொல்லுகின்றான், இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே, நான் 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 செய்ததற்கு தக்கதாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் தேவகுமாரனை பரிசுத்தர் என்றும் அவருடைய பார்வையிலே நாம் பாவிகள் என்றும் உணர்கிற எவனும் அவருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக் கொள்கிறான். பேதுரு நான் பாவியாகிய மனுஷன் என்று சொல்லி தேவகுமாரன் பாதத்திலே விழுந்தவுடனே, ஆம், நீ பாவிதான் என்று அவர் விட்டு போவதற்காக வந்தார். இல்லை, உன்னை மனுஷர்களை பிடிக்கிறவனாக்குவேன் என்று சொல்லி தன்னோடு இணைத்துக் கொண்டார். அப்படியானால் மீனை பிடிச்சு சுட்டு சாப்பிட்டு இங்கேயே வாழ்ந்து இங்கேயே மரிக்கும் ஒரு வாழ்க்கை அல்ல, அதை விட உயர்வான ஒரு வாழ்க்கை, அநேகரை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் ஒரு வாழ்க்கை. அந்த உயர்வை தருகின்றவர் அவருடைய சமூகத்திலே நம்மை பாவி என்று உணர்ந்திருக்கிறோமா? நல்ல வாய்ப்பை இந்த ஏரோது இழந்து போனான். சில நாட்களில் அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு தூரத்திலே தேவகுமாரனை பார்க்கும்போது எப்படி வேதனைப்பட்டிருப்பான். இவர் கட்டப்பட்டவராய் என் கண்ணு முன்னாலே நின்றாரே, அவரிடத்திலே என்னை குறித்தும் என்னுடைய ரட்சிப்பை குறித்தும் ஒரு வார்த்தையும் கேட்காமல் அவரை மினுக்கான வஸ்திரத்தை உடுத்தி பரியாசம் செஞ்சு அனுப்பினேனே, இப்பொழுது அவருக்கு முன்பாக நான் நரக வேதனையிலே தள்ளப்பட்டு கிடக்கிறேனே என்று உணர்ந்து துடித்திருப்பான். ஆம், அவரை தள்ளி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்ப்பது ஒன்றிருக்கிறது. அவருடைய வார்த்தையே அவனை நியாயந்தீர்க்கும் என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்தை தேவகுமாரனை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதிருப்பதும் அவரவர் விருப்பம். அவர் யாரையும் வற்புறுத்துகிறவர் அல்ல. உனக்கு முன்பாக வைக்கப்பட்ட நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி தேவகுமாரனை பிடித்துக் கொண்டால் அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்ற வார்த்தையின்படி பரலோகத்துக்கு போகலாம். இல்ல அதை விட எங்களுக்கு ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் இருக்குன்னு நினைச்சோன்னா அவரை உதாசீனம் செய்துவிட்டு, அவரை பரியாசம் செய்துவிட்டு, தேவாலயங்களை இடித்துக்கொண்டு, உள்ளிருந்து இடிக்கிறவன் இருக்கான், வெளியிலிருந்து இடிக்கிறவன் இருக்கான், மனம் போன போக்கிலே போய்விடலாம். பிதாவின் அருளை பெறாவிட்டால் அவரிடத்திலே வர முடியாது, அவரை விசுவாசிக்க முடியாது. நீங்களும் நானும் பிதாவின் அருளை பெற்றிருக்கிறபடினால் நாமும் நம்முடைய சந்ததிகளும் தேவகுமாரனை அறிந்திருக்கிறவர்களாக பிறந்திருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மை பாவி என்று அவரிடத்தை அறிக்கையிட்டால் போதும், பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அந்த காரியத்தை செய்திருக்கிறோமா? ரட்சிப்பை இழந்து போன ஒரு மனிதனை போல் இல்லாமல், அகந்தையினாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தினாலும் தேவகுமாரனை உதாசீனம் செய்த அந்த மனுஷனை போல் இல்லாமல், இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி தேவகுமாரனை நாம் சரணடைந்திருக்கிறோமா? கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நல்ல தீர்மானங்களை எடுக்க நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.